அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் தமிழில் இயல் ஒன்றோட குறுவினாக்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? எல்லாரும் வந்து நோட்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், வீலான் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார்? கதிரவன் மாலையில் மலையில் மறையும் அழகு, செந்நிறத்தில் காணப்படும் வானத்தின் அழகு, செந்நிறம் வானம் போல் சிவந்த உழைப்பாளரின் கைகளின் அழகு, தொழிலாளர்களின் தோள் மீது வீற்றிருக்கும் வியர்வை முத்துக்களின் அழகு, இவற்றையெல்லாம் பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? கதிரவன். கதிரவனுங்கிறது இதுல எதை குறிக்குது? சூரியன். சூரியன் என்ன ஆகும்? கிழக்கில் உதித்து மேற்கில் மறையும். இந்த ப்ராசஸ் என்னது? ரிப்பீட்டடாக டெய்லி நடக்க வேண்டிய விஷயங்கள். ஆனால் இது வந்து மாலையில் எப்போ மறையுது? மாலையில். மாலையில் மறையும் போது அழகு. ஓகேவா? அந்த நேரம் வானம் என்ன கலர்ல இருக்கும்? செக்க சிவந்திருக்கும். ஓகேவா? அதை சொல்லியிருக்காங்க. அது செந்நிறத்தில் காணப்படும் வானத்தின் அழகு, செந்நிறம் வானம் போல் சிவந்த உழைப்பாளர்களின் கையழகு. ஓகேவா? அதே மாதிரி என்னன்னா காலையிலே போயிட்டு ஈவினிங் வரைக்கும் வேலை செய்வாங்க இல்ல தொழிலாளர்கள், அவர்களோட கரங்கள் எப்படி இருக்குமா? நல்ல சிவந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கரங்களுமே வந்து என்னது? அழகு. தொழிலாளர்களின் தோள் மீது வீற்றிருக்கும் வியர்வை முத்துக்களின் அழகு. அதே மாதிரி என்னன்னா அவங்க உடம்பெல்லாம் வேர்க்கும், வேர்த்தூத்தும். அந்த வியர்வை வந்து எப்படி முத்துக்கள் மாதிரி இருக்கும், அதுவுமே அழகு. இவற்றையெல்லாம் பாடதான் என்னது? தமிழின் துணை வேண்டும் என்கிறார். நம்ம தமிழ்கிட்ட இருக்கிற அந்த அருமை பெருமைகள் வந்து வேற எந்த மொழியிலுமே இல்லை அப்படின்ட்டு சிற்பி சொல்றாரு. ஓகேவா? நடை அழகியல். நடை அழகியல் பற்றி தொல்காப்பியம் கூறும். தொல்காப்பியம் என்னது? தமிழின் மிக பழமையான இலக்கண நூல். ஓகேவா? தமிழில் தோன்றிய மிகவும் பழமையான, ஓகேவா, முதலில் தோன்றிய மிக பழமையான இலக்கண நூல் என்னது? தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியத்துல வந்து நடை அழகியல் அப்படின்னா என்ன, இந்த நடை அழகியல் பற்றி தொல்காப்பியத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். அழகியலை உருவாக்குவதற்கு தளம் அமைத்து தருவது எனது? தொல்காப்பியம். இப்போ அழகியல், ஓகேவா, நடை பெற்றியலும் என்றும் நடை நவின்றொழுகும் என்றும் சில சொற்றொடரை தொல்காப்பியம் கையாண்டிருக்கிறது. அழகியலை, ஓகேவா, இப்போ என்னன்னா ஒரு கவிதை இல்லை ஒரு பாட்டு என்ன எழுதணுனாலுமே அதுக்கு என்ன வேணும்? ஒரு அழகு தேவைப்படுது. ஓகேவா? இப்போ நம்ம வந்து கவிதைகளில் வந்து அழகு சேர்க்கிறதுக்காக என்ன பண்ணுவோம்? எதுகை, மோனை, சந்தம், இந்த மாதிரி நிறைய வந்து அழகியலை சேர்ப்பதற்கான நயங்களை நம்ம சேர்ப்போம். அப்படி இந்த அழகியலை உருவாக்குவதற்கு தளம் அமைத்து தருவது தான் எனது தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியத்துல ரெண்டு சொற்கள் சொல்லியிருக்காங்க, நடை பெற்றியலும் நடை நவின்றொழுகும் அப்படின்ட்டு. கவிதையின் இயங்காற்றல் தான் நடை என்கிற தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியம் என்ன சொல்லுதுன்னா, கவிதையின் இயங்காற்றல், ஒரு கவிதை வந்து இயங்குது, அதோட இயங்காற்றல் அப்படிங்கிறது தான் எனது நடை. அதான் நம்ம சொன்னல, ஒரு கவிதை எழுதும்போது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சேர்க்கிறோம் அதை அழகுபடுத்துறதுக்கு. அந்த இயங்காற்றல் தான் நடை. மொழிக்குள் இருக்கும் ஒரு வலிமை மிக்க ஆற்றல் கவிதைக்காக இலக்கியத்துக்காக தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதே நடை. இப்போ ஒரு நடைன்னா என்னது? ஒரு மொழி. அந்த மொழியில இருக்க ஒரு வலிமை மிக்க ஆற்றல், அதான் நம்ம சொன்னோம்ல, அந்த மொழியில இருக்க உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கா இருக்கலாம். ஒரு கவிதை மூலம் அவங்க சொல்ல வர்றது அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்துற விதமா இருக்கலாம். அதை வந்து இலக்கியத்துல கையாளும் போது நிறைய விஷயங்களை சேர்த்து சொல்லுவாங்க. அவங்களோட மகிழ்ச்சி, துன்பம், அந்த மாதிரி சோகம், வருத்தம் எல்லாத்தையுமே வந்து சொல்லுவாங்க. அதை தான் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதே நடை எனப்படும். ஓகே.